பெண் குழந்தை பெற்று வீட்டுக்கு வந்த மருமகள் எப்படி வரவேற்கிறாங்கன்னு பாருங்க. உருக வைக்கும் இந்த வீடியோ எல்லார் மனதையும் கவர்ந்திருக்கு. மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம் என்று கிராமத்து பக்கம் பழமொழி சொல்வார்கள். காரணம், புகுந்த வீட்டில் மருமகள் அவ்வளவு கஷ்டங்களை எதிர்கொள்கின்றார்கள். அதே போல திருமணம் முடிந்ததுமே மருமகள்களிடம் விசேஷம் உண்டா என்று சொந்தங்கள் கேட்க துவங்கிடுவாங்க. அதிலும் பெண் குழந்தை பிறந்து விட்டால் ச்சே ஆம்பளை பிள்ளை பிறக்கலையே என்று மருமகள்களின் மீது சங்கடப்பட்டுக் கொள்வோரும் உண்டு. இப்படியான சூழலுக்கு மத்தியில்தான் இங்கே பெண் குழந்தை பெற்று முதல் முதலாக பேத்தியை தான் புகுந்த வீட்டுக்கு எடுத்து வந்த பெண்ணை வேற லெவல்ல வரவேற்றிருக்காங்க ஒரு மாமியார். மருமகள் வரும் வழியெல்லாம் பூத்தூவி அவர் காலையும் பேத்தி காலையும் அபிஷேக நீரால் கழுவி ஆரத்தி எடுத்து பேத்திக்கும் மருமகளுக்கும் பொட்டு வைத்து வீட்டுப்படியில் பேத்தியின் கால் தடம் பதித்து செல்வது போல வேற லெவல்ல வரவேற்கிறாங்க. இந்த வீடியோவை நீங்களும் பாருங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாமியாரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய காம்பாஸ்ல போஸ்ட் பண்ணுங்க.